அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பார்ட்டிஷன், ஜிப்சம் போர்டு பார்ட்டிஷனில் வந்து ரெண்டு ரூமாக தடுக்க போகிறாங்க. தடுத்த பார்ட்டிஷனை வந்து ஒரு டோர் ஓப்பன் கட் பண்ணி நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிற டோரை. அந்த டோரை ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி வலுவாக அதை வந்து இருக்கணும், அந்த டோர் தாங்குற அளவுக்கு அந்த பார்ட்டிஷனில் என்ன சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்டீரியர் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ கட் பண்ண ஓப்பன் இதுதாங்க. இப்போ கட் பண்ணியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த பீஸை வந்து இதில் வந்து பதிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து இப்படி உள்ளே பதிக்கணும். இந்த உள்ளே பதிச்சோம்னா இது என்னென்னா இன்ச்சஸ், இதுக்கு மேலே இன்னொரு பீஸ் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் வந்து பதிக்கணும். பதிக்கும் போது தான் இதோட இன்ச்சஸ் எல்லாம் வலுவாக தாங்கிறதுக்கு இது வந்து பயன்படும். அதே மாதிரி மேலேயும் அப்படிதாங்க. இந்த டோர் க்ளோசர் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 1க்கு 2 பீஸாகவே எக்ஸ்ட்ராவாக வைக்கலாம். நம்ம சேனல் வந்து வைக்கலாங்க. சேனல் பார்த்தீங்கன்னா வந்து வளையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். சேனலில் வந்து அது திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு இடத்துல ஸ்க்ரூ ஏறும், ஒரு இடத்துல ஏறாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்து நம்ம இப்படி வச்சிடுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ கரெக்டாக ஏறுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அந்த பிரச்சனை வரும். இதே வுட்டு வந்து ஒரு 2 வுட்டை சேர்த்து வச்சுட்டோம்னா, ஒரு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு உள்ளே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த இடத்துல வேணாலும் ஸ்க்ரூ மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்ம கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.